Tamilnadu Congress முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரியின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை தல்லாகுளம் மகிளா காங்கிரஸ் அலுவலகத்தில் காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வீர வாஞ்சிநாதன் தலைமையில் கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மதுரை மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி கமலா, மதுரை வீரன், கிருஷ்ணகுமார் மற்றும் வார்டு தலைவர்கள் உள்பட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகி கலந்து கொண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
ஐயாவுக்கு ஊட்டு, நீங்க நீங்க வந்து அந்த அம்மாவுக்கு ஊட்டுங்க, இவங்களுக்கு ஊட்டுங்கம்மா. நீங்க நீங்க தலைவிக்கு ஊட்டுங்க. நீங்க பிரித்தி பாப்பா வாங்க, நீங்க வந்து நில்லுங்க வாங்க. ஆ அழகிரியா வாழ்க வாழ்க.
ரைட், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். சொல்லின் செல்வர் அடிமட்ட தொண்டர்களை அரவணைக்கும் அன்பு தலைவர் கே எஸ் அழகிரியாரின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு குழந்தைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.